அமெரிக்காவில் எதிர்வரும் நவம்பர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் மீண்டும் போட்டியிடுகின்றார். அவரை எதிர்த்து குடியரசுக் கட்சியின் சார்பில் முன்னாள் ஜனாதிபதி டிரம்ப் போட்டியிடுகின்றார். இந்த தேர்தலில் முக்கிய அம்சமாக வேட்பாளர்கள் பல்வேறு கட்டங்களில் நேருக்கு நேர் விவாதிப்பது வழக்கம். அந்த வகையில் முதலாவது நேரடி விவாத நிகழ்ச்சி இன்று நடைபெறவுள்ளது. ஜோர்ஜியா தலைநகர் அட்லாண்டாவில் நாளை இரவு 9 மணிக்கு நடைபெறும் இந்நிகழ்வில் ஜோ பைடனும் டொனால்ட் ட்ரம்பும் நேருக்கு நேர் சந்தித்து விவாதிக்கின்றனர். இதன்போது தான் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளை பட்டியலிட்டு வாக்காளர்களிடம் ஆதரவு கேட்பார்கள். தங்களின் செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்பது குறித்தும் விளக்கம் அளிப்பார்கள். குறிப்பாக குடியேற்றம், பொருளாதாரம் மற்றும் பணவீக்கம் தொடர்பான விவரங்கள், ரஷ்யா உக்ரைன் போர் மற்றும் காசாவில் இஸ்ரேலின் போர் பற்றிய கேள்விகள், சீன விவகாரம் போன்றவை விவாதத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மொத்தம் 90 நிமிடம் விவாதம் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவாதத்தில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடாது உள்ளிட்ட கடுமையான விதிமுறைகள் உள்ளன. பார்வையாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. ட்ரம்ப், பைடன் இருவரும் ஜனாதிபதி வேட்பாளர்களாக நேருக்கு நேர் விவாதம் செய்வது இது மூன்றாவது முறையாகும். இதற்கு முன்பு 2020 தேர்தலில் ஒருவரையொருவர் எதிர்கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்திலிருந்து சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் புட்ச் வில்மோர் ஆகியோர் பூமிக்கு திரும்புவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. குறித்த இருவரும் திட்டமிட்டபடி கடந்த 22ஆம் தேதி பூமிக்கு திரும்பியிருக்க வேண்டும். ஸ்டார்லைனர் விண்கலத்தில் ஏற்பட்டுள்ள தொழில்நுட்ப கோளாறு காரணமாக அவர்கள் பூமிக்கு திரும்புவது ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் ஸ்டார்லைனர் ராக்கெட் மூலம் இந்திய வம்சாவளியான 58 வயதுடைய சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் 61 வயதுடைய சிரேஷ்ட விண்வெளி வீரர் புட்ச் வில்மோர் ஆகியோர் கடந்த 5ஆம் தேதி விண்வெளிக்கு பயணத்தை மேற்கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தகவல் தொழில்நுட்பம் வழங்கும் சேவை நிறுவனங்களுடன் இணைந்து குவாண்டம் தொழில்நுட்பங்களுக்கான மென்பொருளை 6000 கோடி ரூபாய் செலவில் உருவாக்க இந்தியா திட்டமிட்டுள்ளது. இந்தியாவில் வளர்ந்து வரும் துறைகளில் பணியாற்றும் ஸ்டார் ஆப்கள் மற்றும் விஞ்ஞானிகளுக்கு ஒத்துழைப்பு நல்கும் வகையில் இந்த மென்பொருள் உருவாக்கப்பட உள்ளது. இத்திட்டம் குறித்து HCL நிறுவனத்தின் இணை ஸ்தாபகரும் தேசிய குவாண்டம் திட்டத்தின் தலைவருமான அஜய் சௌத்ரி குறிப்பிடுகையில், குவாண்டம் தொழில்நுட்பங்கள் குறித்து ஆராய்ச்சிகளை முன்னெடுக்க நாங்கள் விரும்புகின்றோம். இத்திட்டத்தின் கீழ் 4 தனித்தனி மையங்களை அமைக்க உள்ளோம். எதிர்வரும் ஆகஸ்ட் மாதத்தில் இம்மையங்கள் நிறுவப்படும். அவை ஒவ்வொன்றும் உச்சபட்ச ஆராய்ச்சி நிறுவனங்களாக விளங்கும் என்றார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.